thalapathy vijay கூட சைல்டு ஆர்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ண நடிகர் நடிகைகளை ஒரு 5 பேர்த்த இந்த வேலையில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது magedharan. இவங்க வந்து 1999 ரிலீஸ் ஆன minsarakanna படத்தில் வந்து சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நடிச்சிருப்பாரு. அந்த படத்தில் நடிக்கும் போது இவரோட வயசு பார்த்தீங்கன்னா 8.
நீ விழுந்து சாவறதுக்கு எங்க கார் தான் கிடைச்சு.
அடுத்ததாக ஜெனிஃபர். இவங்க வந்து 1997 ரிலீஸ் ஆன நேருக்கு நேர் படத்தில் வந்து thalapathy கூட சேர்ந்து சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் நடிக்கும் போது இவங்க வயசு 7ங்க.
பாரு, இப்பதான் நம்ம வீட்டுக்கே உயிர் வந்த மாதிரி இருக்குல்ல.
அப்புறம் இவங்களே பார்த்தீங்கன்னா 2004 ரிலீஸ் ஆன கில்லி படத்தில் வந்து thalapathyக்கு தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் நடிக்கும் போது இவங்க வயசு பார்த்தீங்கன்னா 11ங்க.
புவி புவி தப்பு எடுத்துக்காத புவி, பாவம் புவி, அந்த பொண்ணு ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கா.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது நிவேதிதா. இவங்க வந்து 2007 ரிலீஸ் ஆன alagiyatamilmagan படத்தில் thalapathy கூட சேர்ந்து சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் நடிக்கும் போது இவங்க வயசு 7.
வா.
அடுத்ததாக பார்க்க போகிறது nivathathomas. இவங்க வந்து 2008 ரிலீஸ் ஆன kuruvi படத்தில் வந்து thalapathyக்கு தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் இவங்க நடிக்கும் போது இவங்க வயசு 13.
நோ அண்டா காக்கசம் அபு காக்கசம்னா எதுவும் நடந்துராது.
அடுத்ததாக ரவீனா. இவங்க வந்து 2014 ரிலீஸ் ஆன jilla படத்தில் வந்து thalapathy கூட சேர்ந்து சைல்டு ஆர்டிஸ்டாக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் இவங்க நடிக்கும் போது அவங்களோட வயசு பார்த்தீங்கன்னா 11ங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நீங்கள் thalapathyயோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து ப்ளூ கலர் ஆட்டை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா.